மான்சூன் அப்படிங்கிறது என்னதுங்க? பருவகாலம். மான்சூன்னா பருவகாலம். இப்ப என்ன பருவகாலம் நிலவுது? தென்மேற்கு பருவகாலம். எஸ், அதேதான், மான்சூன்னா பருவகாலம். இயற்கை வளங்கள் அப்படிங்கிறது என்னங்க சொல்லுவாங்க? இயற்கையா கிடைச்சா இயற்கைன்னா என்னது? நேச்சுரல். வளம்னா ரிசோர்சஸ், அவ்வளவுதான். நேச்சுரல் ரிசோர்சஸ், இயற்கையா கிடைச்சா அது வந்து நேச்சுரல் ரிசோர்சஸ். அதெல்லாம் எதுக்குங்க பயன்படும்? பொருளாதார வளர்ச்சிக்கும் அந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு தாவரம் விலங்குகள் எல்லாத்துக்கும் பயன்படும். திறந்த வெளி காடுகள் ஃபென் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்றாங்கங்க. Fen forest, fen P E N fen F O R E S T.